கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கை இப்பொழுதும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிராகரித்து வருகிறது. தற்போது எட்டு அல்லது பன்னிரண்டு அது அரசியல் கைதிகள் தான் நீண்ட காலமாக சிறையிலே இருக்கிறார். இவர்கள் இருபத்தைந்து வருட காலத்துக்கு கூடுதலாக சிறையில் இருக்கிறார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே குற்றவாளிகளாக காணப்பட்டவர்கள். இவர்களுக்கு எதிரான பிரதானமான அல்லது ஒரே குற்றச்சாட்டு, ஒரே சாட்சியம் அவர்களுடைய சொந்த ஒப்புதல் வாக்குமூலம் மட்டும்தான். ஒப்புதல் வாக்குமூலங்களை சித்திரவதை மூலமாகத்தான் போலீசார் பெற்றிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்தவிட. அதனால் அந்த சாட்சியத்தை மட்டும் வைத்து அவர்களை குற்றவாளிகளாக தீர்த்து இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சிறையிலே வைத்திருப்பது தவறு. அதற்கு மேலாக மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வந்த உடனேயே ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது முதலாவது அந்த அரசாங்கத்தோடு நடத்திய பேச்சுவார்த்தைகள் இது சம்பந்தமானதாகத்தான் இருந்தது. அந்த வருட இறுதியிலே ஒரு இணக்கம் எய்தப்பட்டது. அதாவது அவர்கள் தங்களை தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டால் அவர்களுக்கு ஆறு மாத கால புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இது ஒரு தவறான முன்னுதாரணம். அவர்கள் குற்றம் செய்யவில்லை என்று பலருக்கு தெரியும். ஆகையினாலே அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ள முடியாது என்று நாங்கள் வாதிட்ட போது ஒரு நாள் சிறைச்சாலைக்கு நான் போய் அவர்களை சந்தித்த போது தொன்னூற்றி ஒன்பது தமிழ் அரசியல் கைதிகள் கையொப்பமிட்டு என்னிடத்திலே ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். அதிலே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ள விரும்புகிறோம், ஏனென்றால் அப்படியாவது நாங்கள் வெளியே வர விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். அந்த